வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் பணம், பொருள், பெயர், புகழ், நிம்மதி இவை எல்லாத்தையும் தாண்டி வாழ்க்கையில் நம்ம எதிர்பார்க்கக்கூடியது சந்தோஷம், மன நிம்மதி. அப்படிப்பட்ட விஷயங்கள் கிடைக்க வேண்டுமென்றால் சில விஷயத்தை நாம் வெளியேற்றியே ஆக வேண்டும். மனதளவில், உடல் அளவில், ஏன் வீட்டில் இருக்கக்கூடிய விஷயத்தை கூட சில விஷயத்தை வெளியேற்றி ஆகணும். சில விஷயங்களை நாம் வைத்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் எப்பேற்பட்ட ரகசியமும் பொன் பொருள் சேர்க்கையும் நம்மளுடைய பெட்ரூமில் தான் இருக்கும். பல ரகசியங்கள் மற்றவர்களுக்கு வெளியே தெரியாத விஷயங்களை கூட அங்கே தான் கலந்துரையாடுவோம். அப்படிப்பட்ட பெட்ரூம் தான் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவு மாற்றத்தை செய்யும். ஸோ அப்படிப்பட்ட ரகசியத்தை பற்றி ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு பார்க்க போகிறோம். இதை உங்களுடைய பெட்ரூமில் வைத்து பாருங்கள், நிச்சயம் வாழ்க்கை மாறும். சரிங்களா? ஸோ பதிவு ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்ம சேனலில் சனிப்பெயர்ச்சி 2025 வருடத்தினுடைய புத்தாண்டு பலன் இரண்டுமே பதிவு வச்சாச்சு. பதிவு பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. இந்த உலகத்தில் மாற்றம் ஒன்றே மாறாது. அந்த மாற்றம் நிகழும்னா நம்ம ஏதாவது ஒரு செயலை செய்ய வேண்டும். சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட செயலாக இது இருக்கட்டும். முதல்ல ரிஷபராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் எந்தெந்த விஷயத்தில் உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தா, முதல்ல எதிர்பார்த்த மாதிரி மிகப்பெரிய பதவி, ஹையர் போஸ்ட்டு, வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாதிரி திருமண விஷயங்கள் போன்ற விதத்தில் பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற வாய்ப்புண்டு. காதல் தோல்வி, பிள்ளைகள் விஷயம், டூ வீலர் வண்டி வாகன விபத்து இவையெல்லாம் இயற்கையாக ஏற்பட வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. மற்றும் தாய் வழி உறவுகளால் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். சரிங்களா? இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் முதல்ல உங்களுடைய வாழ்க்கையில் மன நிம்மதி, திருமணம், குழந்தை பாக்கியம் மற்றும் பணம், பொருள் சேர்க்கை இவை அனைத்தும் ஏற்பட வேண்டுமென்றால் உங்களுடைய படுக்கை அறையில், பெட்ரூமில் முதல்ல நீங்கள் தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயங்கள். ஸோ அது முதல்ல என்ன ஏதுன்னு நீங்கள் அதை தெளிவாக புரிஞ்சுக்கங்க. ஸோ முதலாவதாக அதெல்லாம் சொல்லக்கூடியது நெருப்பு சம்பந்தப்பட்ட, அதாவது தீயில் இருந்த துணி வகைகள் மற்றும் நெருப்பு சம்பந்தப்பட்ட ஏதேனும் திரி போன்றவைகள், பெட்ரோல், எண்ணெய் சமாச்சாரங்கள், நெருப்பு பற்ற வைக்கக்கூடிய மற்ற எந்த விதமான திரவமாக இருந்தாலும் படுக்கை அறையில் வைத்து கொள்ளாதீர்கள். இரண்டாவது, சிகப்பு நிற துணியை ஸ்கிரீனாக அல்லது படுக்கையில் போர்வையாக பயன்படுத்துவதை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது.
இதற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடியது, உடைந்த அல்லது டேமேஜான எலக்ட்ரானிக்கல் பொருட்களை வைத்து கொள்ளாதீர்கள். பல இரும்பு போன்ற விஷயத்தை தவிர்ப்பது நல்லது. ஸோ இந்த விஷயத்தின் மூலமாக உங்களுடைய படுக்கறையில் எப்பொழுதுமே நெகட்டிவான விஷயங்கள் மனதளவில் ஓடிக்கொண்டிருக்கும். எதிர்மறையான விஷயங்களால் உங்களுடைய கணவன் மனைவிக்குடைய சண்டை சச்சரவு, பிள்ளைகள் வழியில் மன பாதிப்பு போன்றவை ஏற்பட வாய்ப்புண்டு. தூக்கமின்மை மற்றும் ஏதேனும் மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ இதை தவிர்த்துருங்க. இதற்கு அடுத்தபடியாக எந்த விஷயத்தை வைத்து கொண்டால் சிறப்பு என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அந்த வழியில் நிச்சயமான முறையில் வெள்ளியால் ஆன எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய படுக்கை அறையில் பார்வை படுகின்ற வகையில் வைத்துக்கொள்வது நல்லது. அதேபோல் குறிப்பிட்டு வெள்ளை குதிரை புகைப்படம் உங்களுடைய படுக்கை அறையில் மாட்டிக்கொள்வது மிகுந்த நன்மையை உங்களுக்கு வாரி வழங்கும். காதல், கணவன் மனைவி அந்யோன்யம் போன்றவற்றை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடும். மற்றும் இனிப்பு வகை பழங்கள், ஸோ பழங்களை கண்டிப்பாக வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சாக்லேட், பழங்கள் போன்ற விஷயத்தை நீங்கள் பெட்ரூமில் வைத்து இரவு உண்ணுகின்ற பொழுது நிச்சயம் வேறு விதத்தில் மனநிலை இருக்கும். கணவன் மனைவி தம்பதி கூட அந்யோன்யம் அதிகரிக்கும். ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இதை விட மிக முக்கியமான ஒரு விஷயம், படுக்கை அறையில் கணவனையாகவோ பிள்ளைகளாகவோ புத்தகம் வாசிப்பது, கதை வாசிப்பது, ஏதாவது முக்கியமான விஷயத்தை எழுதுவது போன்றவற்றை வழக்கமாக வைத்திருக்கின்ற பொழுது பல விதத்தில் உங்களுடைய மனநிலை மாறும். அதேபோல் பணம் பொருள் சேர்ப்பதற்கு பீரோ, கல்லாப்பட்டி, பர்சு போன்றவற்றை பெட்ரூமில் நம்ம வச்சுருப்போம். அப்படி வைத்திருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த கல்லாப்பட்டி, பீரோ போன்ற இடங்களில் ஏலக்காய் சிறிதளவு வைக்கின்ற பொழுது நிச்சயம் திடீர் கஷ்டம், திடீர் கடன், திடீர் செலவு போன்ற பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பிப்பீர்கள். இவை அனைத்தும் அனுபவத்தில் கண்ட உண்மை. செய்து பார்ப்பதில் தவறில்லை. செய்து பாருங்கள், நிச்சயம் மாற்றம் உங்களுக்கு நிகழும். சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.